அல்லது இணையர் என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே பெருமாள் என்கிற கதாபாத்திரத்தின் மூலம் இயக்குனர் வெற்றிமாறன் பேசுகிறார். என் கணவர் அல்லது என் குடும்பத்தை சார்ந்த தலைவர் என்று உரிமை கோரக்கூடாது. அப்படி உரிமை கோரினால் இந்த போராட்டத்தின் நோக்கம் சிதைந்துவிடும். ஆகவே என்னுடைய சாவு ஒரு தத்துவத்திற்கானது, அடுத்த தலைமுறைக்கானது, இன்னொரு தலைமுறையை வழிநடத்தக்கூடியது என்கிற வகையில் அது அமைய வேண்டும். அப்படித்தான் அதை நீ அணுக வேண்டும் என்று முன்கூட்டியே தன்னுடைய வாழ்க்கை இணையருக்கு எடுத்துச் சொல்லுகிற பாத்திரமாக கதாபாத்திரம் அமைந்திருக்கிறது. அதே வேளையில் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போரிடுகிற போது கூட ஒரு வரட்டுத்தனமான மூர்க்கத்தனமான அணுகுமுறையாக அது இருக்கக்கூடாது. தன் வழி அறிந்து மாற்றான் வழி அறிந்து எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க வேண்டும் என்பதை காட்டில் நடக்கிற யுத்தத்தின் போது கதாபாத்திரம் கதாநாயகன் பெருமாள் தன்னுடைய குழுவினருக்கு அறிவுரை சொல்லுகிறார். நான் அவர்களுக்கு தேவை, என்னை அவர்கள் கைது செய்து நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்த விரும்புகிறார்கள். அங்கே நாம் நம்முடைய அரசியலை பேசுவோம். நாம் ஒரு குழுவாக சுருங்கிவிடக்கூடாது, சிதறிவிடக்கூடாது. நம்முடைய அரசியலை பொதுவெளியில் பேசுவோம், மைய நீரோட்டத்தில் பேசுவோம் என்று தன்னுடைய குழுவினரை சமாதானப்படுத்தி அவர் வெள்ளை கொடி காட்டி காவல்துறையினரின் கைது நடவடிக்கைக்கு ஒத்துழைக்கிறார். ஆனால் அதிகார வர்க்கம் எப்போதும் அதிகார வர்க்கமாகவே இருக்கும் என்பதை காவல்துறை அதிகாரிகள் மூலம் உறுதிப்படுத்துகிறார். தன்னை கைது செய்யுங்கள் என்று இரண்டு கைகளையும் உயர்த்தி கொண்டு வருகிற அந்த போராளியை கைது செய்யாமல் சுட்டுக் கொள்ளுகிற ஒரு காட்சி எனக்கு முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் போது நடந்த சம்பவம் நினைவு நினைவுக்கு வந்தது. வெள்ளைக்கொடி காட்டி விடுதலை புலிகள் கைது செய்வதற்கு ஒத்துழைக்கிறோம் என்று அறிவித்த பிறகு அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் உட்பட பல முன்னணி தலைவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆக இலங்கையில் நடக்கிற அதிகார வர்க்கத்தின் கொடுமையாக இருந்தாலும், மாவோயிஸ்டுகளின் களத்தில் நடக்கிற அந்த கொடுமையாக இருந்தாலும், அதிகார வர்க்கம் எப்போதும் ஆளும் வர்க்கத்தின் பண்புகளைத்தான் வெளிப்படுத்தும் என்பதை இந்த திரைப்படமும் உணர்த்துகிறது. இது காலத்திற்கு மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை. வலதுசாரி அரசியலை வீழ்த்துவதற்கு இந்திய அரசியலில் இடதுசாரி அரசியல் வலுப்பெற வேண்டும். இடதுசாரி அரசியல் என்பது கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் தாண்டி அம்பேத்கரிய அரசியலாக, பெரியாரிய அரசியலாக இந்த மண்ணில் பரிணாமம் பெற்றுள்ளது. வலதுசாரி அரசியலை அல்லது பிற்போக்குவாத அரசியலை, ஏகாதிபத்திய ஆதரவு அரசியலை, முதலாளித்துவ ஆதரவு ஆதரவு அரசியலை, நிலப்பிரபுத்துவ ஆதரவு அரசியலை எதிர்க்கக்கூடிய வலிமை இடதுசாரி அரசியலுக்கே உண்டு.